சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் அறம் சிற்றரங்கத்தில் டி.எம்.ஐ பெண்கள் கூட்டமைப்பு சார்பில் குழந்தைகள் தின விழா சிறப்பாக நடைபெற்றது. டி.எம்.ஐ மற்றும் எம்.எம்.ஐ சபை நிறுவனர் அருட்தந்தை ஜே இ அருள்ராஜ் அவர்களின் நல்லாசியுடன் நடைபெற்ற குழந்தைகள் தின விழாவில் அனைத்து குழந்தைகளுக்கும் அனைத்து உரிமைகளும் என்ற தலைப்பில் சிறுவர்கள் பாராளுமன்றம் சிறப்பாக நடைபெற்றது. டி.எம்.ஐ சபை தலைவி அருட்சகோதரி லலிதா தலைமையில் நடைபெற்ற சிறுவர்கள் பாராளுமன்ற நிகழ்ச்சியில் சுமார் இருநூத்தி எண்பது மாணவ செல்வங்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் எம்.எம்.ஐ தமிழ்நாடு மாகாண தலைவர் அருட்தந்தை ஆண்டனி ஜெரால்டு, டி.எம்.ஐ குழும பள்ளி தாளாளர் அருட்சகோதரி சசிகலா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பாராளுமன்ற சிறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பத்தொன்பது மாணவ செல்வங்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக சென்னை டிஎன்சிடி டபிள்யூ அமைப்பின் எமிலி பிரியா ஆலன், எட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ரம்யா சத்யபிரபு, சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் தமிழ்குமரன், மாநகர இளைஞரணி அமைப்பாளர் சத்யபிரபு மற்றும் சிறப்பு விருந்தினர்களாக டி.எம்.ஐ தேசிய ஒருங்கிணைப்பாளர் அருட்சகோதரி வின்சென்ட் தெரசா, டி.எம்.ஐ செங்கல்பட்டு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அருள் தேவி, சென்னை மாவட்ட டி.எம்.ஐ ஒருங்கிணைப்பாளர் அருட்சகோதரி சகாயமேரி, டி.எம்.ஐ தமிழ்நாடு பெண்கள் கூட்டமைப்பு செயலாளர் சாந்தி ஆகியோர் கலந்து கொண்டு சிற்றுரை வழங்கினர். குழந்தைகள் தின விழாவில் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் தேச தலைவர்களின் மாறுவேட போட்டி, தேச தலைவர்கள் அம்பேத்கர், நேரு, அப்துல் கலாம் ஆகியோரை பற்றி பேச்சு மன்றம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட குழந்தைகள் அனைவருக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. குழந்தைகள் தினவிழா நிகழ்ச்சியினை அருட்சகோதரி திரிசூலம் சுஜா, தமிழ்நாடு பெண்கள் கூட்டமைப்பு துணைத் தலைவி அம்சவேணி, டி.எம்.ஐ களப்பணியாளர்கள் விமலா ஜோஸ்பின், பேபி காமாட்சி மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட டி.எம்.ஐ பெண்கள் கூட்டமைப்பு பொறுப்பாளர்கள் ஆகியோர் இணைந்து சிறப்பான முறையில் நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்து ஒருங்கிணைப்பு செய்திருந்தனர்.